நம்ம தப்பு இல்லாம பேச முடியும். நம்ம என்ன பண்ணுவோம்னா PASSIVE வாய்ஸை மிக்ஸ் பண்ணிடுவோம். மிக்ஸ் பண்றப்ப சில ஆப்போசிட் மீனிங்கை கொடுத்துருவோம். அதுதான் கேர்ஃபுல்லா இருக்கணும். அதுதான் நம்ம பார்க்க போறோம். நெக்ஸ்ட் 1 hour ரொம்ப குரூஷியல். ஏன் PASSIVE வாய்ஸ், எதுக்கு இதை படிக்கணும் அப்படிங்கிறது, எழுதுறத படிக்கிறதோடையும் படிக்கிறத எழுதுறதோடையும் மிக்ஸ் பண்ணக்கூடாதுங்கிறது தான். அப்புறம் எந்த நியூஸ் பேப்பர் வேணாலும் பக்காவா படிக்கலாம். நீங்க PASSIVE வாய்ஸ் வந்து தெளிவா தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஸோ PASSIVE வாய்ஸ் வந்து மிக முக்கிய இடத்தை பெறும். அதனால அதை உதாசீனம் மட்டும் படிச்சிடக்கூடாது.
சார் நீங்க மட்டும் தான் சார் தமிழோட வெயிட்டேஜ் சொல்லி ஏன் கம்பேரிசன் பண்ணணும்னு சொல்றீங்க.
ரைட்,
இது வரைக்கும் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழை டச் பண்ணிட்டு நீங்க கிராமர் படிக்கிறதோ அல்லது இங்கிலீஷ் ப்ராப்பரா பிக்கப் பண்ண முடியாதான் சார் இன்னைய வரைக்கும் எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க.
சரிங்க,
இப்ப நீங்க சொன்னதுக்கு பிறகுதான் எங்களுக்கு அது புரியுது.
ஓகே.
இந்த கொண்டு இருக்கிறது, பார்த்து கொண்டு இருக்கப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் பொருள் கொள்றப்பதான் எங்களுக்கு புரியுது. அது
இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா ஒரு வார்த்தை, அந்த புரியறது, அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தா எவ்வளவு தமிழ் வந்து எவ்வளவு பெரிய டூல் தெரியுங்களா? உங்க அடிமனசுல உறைஞ்சு போன ஒரு விஷயம் தமிழ்.
டெஃபினெட்லி சார்.
அதுக்கு பக்கத்துல கொண்டு போய் இங்கிலீஷ் வைக்க போறீங்க, என்ன ஆகுங்க? படார்னு இங்கிலீஷ் பத்திக்கும். அப்படியே பக்கத்துல வைக்க போறீங்க. அதுதான் மெயின். உங்களுக்கு என்ன ரொம்ப நல்லா தெரியுதோ அது வழியா பண்ண போறீங்க இல்லைங்களா? ஒண்ணும் கிடையாது.
ஆமா,
ஒரு ஊருக்கு போகணும், உங்களுக்கு வந்து 4 வீலர் ஓட்ட முடியும், 2 வீலர் ஓட்ட முடியாது. நீங்க 4 வீலர் ஓட்டிட்டு ஓட்டிட்டு போய் அங்க போய் ரீச் பண்ணிடலாம் இல்லைங்களா? எது இருக்கோ, எந்த டூல் இருக்கோ, அவ்வளவுதானுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
எந்த டூல் இருக்கோ நம்ம போன இடத்துக்கு எது தெரியுமோ அதை வச்சு போகணும். ஆனா 100% புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். இப்ப பாருங்களேன், இதுல என்ன சிக்கல் இருக்குன்னு பாருங்களேன். தெளிவா நம்ம புரிஞ்சுக்கலன்னா மாத்தி பேசுறோம். தமிழ்ல மாத்தி பேச மாட்டோம் தாய்மொழி, ஆனா ஆங்கிலத்துல மாத்தி பேசுறோம். அந்த பெரிய டேஞ்சர் இருக்கு. அந்த மாத்தி பேசுறத தவிர்க்கணுங்கிறதுக்கு தான் தமிழை துணைக்கு கொண்டு போறோம், அவ்வளவுதான். இது தமிழ் வந்து சாரம் போடுற மாதிரிங்க. நீங்க பில்டிங்க்கு சாரம் போடுற மாதிரி, சாரம் போட்டதுக்கு அப்புறம் எடுத்துடலாம் பில்டிங்ல டைரக்டா. இப்ப பாருங்க, அந்த சாரம் தான் இப்ப போடுறோம். இது இங்க இருக்கிறது சாரம் போடுறது தான், சாரம் போட்டு வச்சிருக்கோம். இப்ப பாருங்க, திருப்பி இதை முடிச்சிடுவோம். பார்க்கப்படுகிறது, பார்க்கப்பட்டது. இப்ப சொல்லுங்க, இங்க என்ன, இங்க பாருங்க,
இங்க
பார்க்கப்பட்டது இது வரும். இதை முடிச்சிடுவோம், இதை முடிச்சிடுவோம். பார்க்கப்பட்டிருக்கிறது, பார்க்கப்பட்டிருந்தது. ரைட், இங்க பார்க்கலாமா? பார்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, பார்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, பார்க்கப்பட்டு கொண்டே இருந்ததா? அப்படியே கொண்டே போடலாமா? கொண்டு வந்து கொண்டேவா மாறுதா? இப்ப பாருங்க, has been been seen என்னவா மாறும்?
ம்.
Had has been being has been
ஒண்ணுல அந்த
scene தான், அதே சீன் தான்.
being seen.
அதேதான். அந்த இது என்னன்னா 2 பி வர்பு இருக்கிறதுனால இதை யூஸ் பண்ண மாட்டாங்க ஆங்கிலத்துல. யூஸ் பண்ண ஒரு தலைவலி குறைஞ்சது. நான் என்ன பண்ண போறேன்னா எல்லாரையும் மியூட் பண்றேன், நல்லா பாருங்க.
<laughs>
சார் ரொம்ப ஈஸியா தான் இருக்கும். ஃபியூச்சரும் நாளையும் பண்ணுவோம், நாளையும் போடுவோம். எது வராதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ரெண்டு பி வெர்ப் இருந்தா இங்கிலீஷ்ல அந்த வாக்கியத்தை கேன்சல் பண்ணுவாங்க. இப்ப சொல்லுங்க, பார்க்கப்படுகிறது, பார்க்கப்பட்டது, இங்க என்ன? அதேதான், அதேதான் மாறும். பார்க்கப்படுகிறது, பார்க்கப்பட்டது, ஃபியூச்சர் என்ன?
பார்க்கப்படும்.
வா, சொன்னது யாரு? சொன்னது யாரு?
மணிமாறன் சார்.
சூப்பரா சொன்னாரு பாருங்க. பார்க்கப்படும் பாருங்க, பார்க்க எல்லா பேசுங்க, பார்க்க படும். வில்ல போடுறீங்களா ஃபியூச்சருக்கு?
ம் ம் ம்.
வில்லுக்கு அப்புறம் பி வருமா? அவ்வளவுதான். இந்த இஸ்ஸுக்கு பதில் வில்லுக்கு அப்புறம் இஸ் வாசெல்லாம் வராது. வில்லுக்கு அப்புறம் பி மட்டும்தான் வரும். வில்லு போட்டு அதே சீன் வந்துருச்சா? பார்க்கப்படும், பார்க்கப்படும்.
படும்.
ஃபியூச்சர் இருக்கு பாருங்க, நல்லா பாத்துங்க, பார்க்கப்படும். என்னாலும் ஒரு திரைப்படம் பார்க்கப்படும். அப்படியே நீங்க அப்படியே கொண்டு வந்துடலாம். ரொம்ப சீக்கிரமா முடிச்சிடலாம். இந்த பாருங்க, இங்க இங்க அப்படியே இங்க பண்ணலாமா? ஐ வாசி, இதை பில்ட் பண்ணிட்டே வருவோம், இதை பில்ட் பண்ணிட்டே வருவோம், இது பில்ட் பண்ணிட்டே வருவோம். நல்லா பாருங்க. ஐ இதெல்லாம் நேத்தி பார்த்ததுதான். அப்படியே ஹேட் சி. ஆல் ரைட், நல்லா பாருங்க. இது நீங்க சொல்லாமே, அப்படியே கிடக்குன்னு சொல்லாமே நீங்க. ஆக்டிவ்
Will being
இல்ல ஹேட் பீன் சி இருக்கு.
had been seen.
இங்க முடிச்சிடலாமே, ஏன்னா இது வந்து நேத்தி பார்த்ததுதான், ரிவிஷன் பண்ண மாதிரி ஆச்சு. நீங்க இப்ப பாருங்க, இங்க நம்பர் 9 என்ன?
I will be seeing.
I will.
Beautiful. I will see.
I will.
அந்த will see தான் அங்க will be சீனா மாறி இருக்கு பாத்தீங்களா? என்ன அருமையா பாருங்க PASSIVE வாய்ஸ்ல. ஆனா அர்த்தம் ஒண்ணுதான். I will see a மூவின்னாலும் ஒண்ணுதான். நான் ஒரு திரைப்படம் பார்ப்பேன், என்னால் ஒரு திரைப்படம் பார்க்கப்படும்னு செயற்பாட்டு பின்னணியில சொல்றோம். ஆனா மீனிங் ஒண்ணுதான். வாய்ஸ் தான் மாறுது, மீனிங் ஒண்ணு, மீனிங் ஒண்ணு, ரெண்டுமே சொல்லலாம். பேப்பர்ல மூவி will be சீன்னு பேப்பர்ல எழுதுவாங்க. ஆனா நீங்க பேசுறப்ப I will see a மூவின்னு சொல்றீங்க. அதுக்கு காரணம் இருக்கு. எதுக்கு பேப்பர்காரவங்க எழுதுறவங்க எதுக்கு PASSIVE வாய்ஸ்ல சொல்றாங்கிறதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அது நான் கொஞ்ச நேரத்துல அது இன்னும் விளக்குறேன். இதை முடிச்சதுக்கு அப்புறம் விளக்குறேன். ஐ எ மூவி. இங்க
I will be.
Be seeing.
I will be seeing.
Seeing.
I will be seeing a movie. இது வந்து நம்ம பார்த்ததுதான். இங்க பாருங்க, நான் ஒரு திரைப்படம் பார்த்து கொண்டிருப்பேன், என்னால் ஒரு திரைப்படம்
பார்த்து கொண்டிருக்கப்படும்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். திருப்பி கலக்குனாரு பாருங்க அவரு. பார்த்து கொண்டிருக்கப்படும், பார்த்து கொண்டிருக்கப்படும், பார்த்து கொண்டிருக்கப்படும், பார்த்து கொண்டு. தமிழ்ல அவ்வளோ பிரமாதமானது இருக்கு. நியூஸ் பேப்பர்ல வரும், தமிழ் நியூஸ் பேப்பர்ல பார்த்து கொண்டிருக்கப்படும். விமர்சனத்தினால பக்கா PASSIVE வாய்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. இங்க பாருங்க, இங்க இருக்கா is being seen, was being seen போடலாமா? சீனை போடலாமா?
ம்.
பாருங்க, பார்த்து கொண்டிருக்கப்படும். பாருங்க, வில்ல இறக்கிட்டு பாருங்க, Is seen இருக்கு இல்லையா?
படும். ம்.
இங்க பாருங்க, is being seen. அப்படியே ஈஸுக்கு பதில் பி போடலாமா? பீயிங் போடலாமா?
ஆஹா, ரெண்டு பி வர்பு ஒன்னா வந்துருச்சு, போட்டுருங்க.
அப்ப ரெட்டு போட வேண்டியதுதான்.
யூஸ் பண்ண மாட்டோம். ஆனா கொண்டு வந்துட்டோமா? எப்படி கொண்டு வந்து தமிழ் பாருங்க, அந்த நுனி அந்த ரூட் வரையிலும் போகுது பாருங்க, அந்த வேர் வரையிலும் போய் டச் பண்ணுது பாருங்க. சோ இங்கிலீஷை எக்ஸ்போஸ் பண்ணது பாத்தீங்களா? இங்கிலீஷோட வீக்னஸ் ரொம்ப ஈஸியா எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம் பாருங்க. பாருங்க, பார்க்கப்படுகிறது, பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது, பார்க்கப்பட்டிருக்கிறது, பார்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, பார்க்கப்பட்டது, பார்க்கப்பட்டு கொண்ட, பார்க்கப்பட்டு கொண்டது, பார்க்கப்பட்டிருந்தது, பார்க்கப்பட்டு கொண்டே இருந்தது, பார்க்கப்படும், பார்க்கப்பட்டு கொண்டிருக்கும். இப்ப சொல்லுங்க என்னன்னு. ஹாஸ் பீன் சீன், பார்க்கப்பட்டிருக்கிறது, பார்க்கப்பட்டிருந்தது. இது என்னதுங்க தமிழ்ல?
பார்த்திருந்தேன்.
பார்க்கப்பட்டிருந்தது, பார்க்கப்பட்டிருந்தது.
பார்த்திருந்தேன்.
இல்ல இல்ல,
பார்த்திருக்கப்படும், பார்த்திருக்கப்படும்,
பார்த்திருக்கப்படும். பார்த்திருக்கப்படும்.
பார்க்க இல்ல, நல்லா பாருங்க. பார்க்கப்பட்டிருக்கிறது, பார்க்கப்பட்டிருந்தது, பார்க்கப்பட்டு
பட்டிருக்கும்.
அவ்வளவுதான், பார்க்கப்பட்டிருக்கும். நல்லா பாருங்க, சீன் பார்க்க, பார்க்கப்பட்டிருக்கும்.
பட்டு.
நல்லா பாருங்க, வில்ல போட்டுட்டு நல்லா மேல பாருங்க, இங்க பாருங்க, ஹாஸ் பீன் சீன் இருக்கு. வில்லுக்கு அப்புறம் have has வருமா? வராது. Will have been seen, அவ்வளவுதான். நல்லா பாருங்க, has been seen have been சீனா மாறிடுச்சு. ஏன்னா வில் இருக்கிறதுனால அந்த வில்ல போட்டிருக்கீங்க, அவ்வளவுதான். புரியுதுங்களா? Has been seen have been சீனா மாறுது. வில்லுக்கு அப்புறம் ஹேஸ் வராது, அதனால ஹாவ் போடுறீங்க. பார்க்கலாமா? பார்க்கப்பட்டு பாருங்க, பார்க்கப்பட்டிருக்கிறது, பார்க்கப்பட்டிருக்கிறது, பார்க்கப்பட்டிருக்கு. ஓகேவா? பார்க்கப்படுகிறது, பார்க்கப்பட்டது, பார்க்கப்படும். முடிச்சிடலாமா? அது பார்க்கப்பட்டு கொண்டே இருக்கிறது, பார்க்கப்பட்டு கொண்டே இருந்தது,
Will have,
இருந்தது.
பார்க்கப்பட்டு கொண்டே இருக்கும்.
will have been,
இருக்கும்.
வில்ல போடுங்க, have போடுங்க.
will have been,
வில்லுக்கு அப்புறம் ஹேடோ ஹேஸோ வராது, பீன் வரும்.
being
Will have been being.
seen, being seen. Red cross.
ரெண்டு பி வர்பு வந்துருச்சா பக்கத்து பக்கத்துல? கேன்சல் பண்ணிடலாமா? கேன்சல். செம்ம ஈஸியா இருக்கும். எப்ப ஈஸியா இருக்கும்னாக்கா நீங்க ஆக்டிவ் வாய்ஸ் பக்காவா தெரியறப்ப ஈஸியா இருக்கும். நல்லா பாருங்க, இது என்னவா வருங்க? இது ரெண்டு கடைசி ரெண்டு விட்டுருக்கோம். நம்பர் 10 சொல்லுங்க.
Will have been.
Will have been வராது, will have
Have
Seen.
C, அவ்வளவுதான்.
Will have been.
நேற்று பார்த்தது, நேற்று பார்த்தது.
Seen.
Will have seen.
Seen, seen.
அவ்வளவுதான். இது
Will have, will have been
Have been seeing.
அவ்வளவு.
seeing.
ஓகே, இப்ப நீங்க இங்கிலீஷ்ல பக்காவா ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா முடிஞ்சது. இது கிடையாது, எடுத்து விட்டுலாம் அது. ஓகே, இப்ப பாருங்க, இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியும். இதை மட்டும் பாத்துக்கலாமா? ஆல்ரைட், இது எழுதிக்கிங்க. இது எவ்வளவு ஈஸியா ஞாபகம் வச்சுக்கிறது எப்படிங்கிறது நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் எழுதுங்க, ரொம்ப ஈஸி. அந்த புரிதல் உள்ள போனாலே வந்துடும். ரொம்ப ஈஸியா நம்ம 10 செகண்ட் இந்த 20ஐயும் சொல்லிடலாம். நம்ப முடியுமா? 10 செகண்ட்ல 20ஐயும் சொல்லலாம், நம்ப முடியுமா? நிச்சயம் நம்பலாம். எது மாறுதோ மாறுறதை மட்டும் சொன்னா போதும், 10 செகண்ட்ல சொல்லிடலாம்.
சார் கொஞ்சம்.